உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிறு, நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. இயேசுவே வாழ்வு தரும் உயிருள்ள உணவு. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளில் முதல் வாசகத்தில் இஸ்ராயேல் மக்கள் உணவுக்காக மோசேயிடம் முறையிடுகின்றனர். நற்செய்தி வாசகத்தில் வயிறார உணவு உண்ட மக்கள் இயேசுவை தேடி வருகின்றார்கள். மக்கள் உயிர் வாழ அடிப்படை தேவை உணவும் நீரும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பது முதுமொழி. பசி தாகம் உடலையும் உள்ளத்தையும் ஆட்டங்காண செய்கிறது. முதல் வாசகத்தில் மன்னா என்னும் உணவால் ஆண்டவர் பசியாற்றுகின்றார். நற்செய்தி வாசகத்தில் அழிந்து போகும் உணவுக்காக அலையாமல் அழியாத உணவை தேடுங்கள் என்கிறார் இயேசு. நானே நிலையான வாழ்வளிக்கும் உயிருள்ள உணவு என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். இயேசுவே வாழ்வு தரும் உணவு. அவரே உயிருள்ள நீர். அன்றாடம் நற்கருணை மூலம் நம்மை வாழ வைக்கும் இயேசுவில் சங்கமம் ஆவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் விடுதலை பயணம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இரண்டு முதல் நான்கு, மேலும் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. முதல் வாசக முன்னுரை. விடுதலை பயண நூல் கூறும் செய்தியாவது: சீன் பாலை நிலத்தில் இஸ்ராயேல் மக்கள் பசியுற்ற போது மோசேக்கு எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ராயேல் மக்களின் முறையீடுகளை கேட்ட ஆண்டவர் வானத்திலிருந்து மன்னா என்னும் உணவை பொழிய செய்து அன்றாடம் சேகரித்து கொள்ளும்படி கூறினார். உணவளித்து பாதுகாக்கும் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் புனித பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினேழு, மேலும் இருபது முதல் இருபத்தி நான்கு முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. எபேசியர் திருமுகத்தில் புனித பவுலடியார் கூறும் அறிவுரையாவது: நாம் பயனற்றவர்களாய் வாழாது கிறிஸ்துவில் கற்றறிந்த படிப்பினைகளின்படி வாழ வேண்டும் என்றும், கடவுளின் சாயலாக படைக்கப்பட்ட நாம் தீய நாட்டங்களுக்கு இடம் கொடாது உண்மையையும் நீதியையும் தூய்மையையும் கொண்டு வாழ வேண்டும் என்கிறார். புனித பவுலடியாரின் அறிவுரைகளை வாழ்வாக்குவோம்.
விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் இயேசுவின் அன்பு வழியில் மக்களை வழிநடத்தும் நல் மேய்ப்பர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, உலகமெங்கும் போர்கள், வன்முறைகள், மத, இன, நிற கலவரங்கள், இயற்கை சீற்றங்கள், விபத்துகள் அனைத்திலிருந்தும் உலக மக்களை பாதுகாத்தருளும். அனைத்து மக்களும் அன்பும் அமைதியும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெற்றிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். பகிர்தலின் மேன்மையை உணர்த்தும் அன்பு இறைவா, எம்மிடையே வாழும் ஏழைகள், நோயாளிகள், தேவையில் இருப்போர்க்கு எங்களால் இயன்ற பணம், பொருள் உதவி செய்பவர்களாகவும் மன ஆறுதல் அளிப்பவர்களாகவும் விளங்கிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, நவீன உலகில் வாழும் நாங்கள் வீண் ஆடம்பரங்களுக்கு முதலிடம் கொடுக்காமல் உம்மில் நம்பிக்கை கொண்டு ஜெபிக்கவும் திருப்பலி கொண்டாட்டத்தில் நற்கருணை திருவிருந்தில் பங்கு பெற்று உமது ஆசீரை பெற வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் இறை மக்களையும் எம் பங்கு மக்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து அருள் நலமும் பொருள் நலமும் உடல் நலமும் தந்து காத்திட வேண்டுமென்று அன்பில் ஒன்றுபட்டு வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.